நம்முடைய குருநாதர் வெகு தூரத்தில் உள்ள இதுவரை பார்த்திராத ஒரு நபருக்கு மிக அற்புதமான ஆன்மீகத்தினுடைய ஆழத்தை அனுபவிக்க வைத்து ஆழ் மனதில் அமைதியை ஏற்படுத்தி அவருக்கு வேண்டிய அந்த ஆன்மீக அனுபவங்களை கூட்டிச் சென்று காட்டியுள்ளதை இந்த காணொளியில் அற்புதமாக கூறப்பட்டுள்ளது. இதை நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள்.
ஐயா வணக்கங்க. நான் வந்து உங்களுடைய யூடியூப் வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன். அதில் வந்து உங்களுடைய சில வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது உங்கள் கூட பேசணும், சில ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட சந்தேகங்களுக்கு வந்து உங்கள் மூலயமா தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு வந்து கால் பண்ணியிருந்தேன். நீங்கள் வந்து என்னை அங்கிருந்தே வந்து உட்கார சொல்லி கண்களை மூடி ஒரு தியானம் ஒன்று செய்ய சொல்லியிருந்தீங்க. அந்த தியானம் வந்து படிப்படியாக நீங்கள் வந்து சொல்லிக் கொடுத்தீங்க, இந்தந்த முறைகளில் இதை இதை பண்ணுங்க அப்படின்னு. அந்த முறையில் நான் வந்து உங்களுடைய பேச்சை ஃபோன்லேயே கேட்டுட்டு நான் வந்து செஞ்சேனுங்க. செய்யும்போது எனக்கு அந்த உடல் வந்து குளிர்ச்சி ஆகுதான்னு கேட்டீங்க. முதல்ல கை கால் குளிர்ச்சியாச்சு, அதுக்கப்புறம் வந்து தலை, முதுகு, வயிறுன்னு குளிர்ச்சியாச்சு படிப்படியாக. குளிர்ச்சியானதுக்கப்புறம் வந்து நெற்றி பொட்டில் கவனம் செலுத்த சொன்னீங்க. அங்கே கவனம் செலுத்தும்போது என்ன தெரியுதுன்னீங்க. அங்கே வந்து நீங்கள் சொன்னது போல் அந்த ஒளி அதெல்லாம் வந்ததுங்க. அதுக்கப்புறம் இருள் வந்தது. அதுக்கப்புறம் வந்து சிகப்பு நிறத்தில் வந்து வந்ததுங்க. அதுக்கப்புறம் அந்த சிகப்பு நிறத்தில் நடுவில் வந்து ஒரு கருப்பு குகை மாதிரி வந்ததுங்க. அந்த சிகப்பு தன்மையில் வந்து அதை அந்த கருப்பை கவனிக்க கவனிக்க ஏதோ நம்ம ஊடுருவி அதுக்குள்ளே போயிட்டுருக்கிற மாதிரி இருந்ததுங்க. ஸோ அது தொடர்ந்து போயிட்டுருந்தது. அப்புறம் இடையில வந்து தலைப்பகுதியை உச்சியில் கவனிக்க சொன்னீங்க. உச்சியில் கவனிக்கும்போது ஒரு அழுத்தம் மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் சப்தம் கேட்குதா நீங்கள்? ஆமாங்க, கொஞ்சம் சப்தம் கேட்குது. இந்த காதை அடைச்சா ஒரு கொய்யன்னு சப்தம் வரும் இல்லைங்களா, அதை வந்து மெல்லிய மெல்லிய சப்தமாக தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தது. அப்புறம் வந்து தொடர்ந்து இந்த நெத்தி பொட்டில் கவனிக்கும்போது அது நிறங்கள் மாறிட்டே இருந்தது. அது அந்த நேரத்துக்கு உங்களுக்கு வந்ததெல்லாம் சொன்னேன். இப்போ கொஞ்சம் எனக்கு நினைவில்லை. தொடர்ந்து நிறங்கள் என்னென்ன நிறங்களுங்கிறது கண்டினியூஸாக என்னால் சொன்ன சொல்ல முடியல. தொடர்ச்சி என்னென்ன வந்ததுன்னு ஒன்று ஆர்டராக சொல்ல முடியல. இந்த மாதிரி நிறங்கள் மாறிட்டு வந்தது. அதற்கப்புறமா வந்துட்டு ஒரு பிரபஞ்ச வெளியில் வந்து இருக்கிற மாதிரி, அதாவது அங்கேருந்து ஒரு பிரபஞ்சத்தை பார்க்குற மாதிரி, அந்த யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை பார்க்குற மாதிரி, சோலார் சிஸ்டத்தை பார்க்குற மாதிரி, அது மாதிரிலாம் வந்ததுங்க. இது எல்லாமே கிளியராக கிடைச்சதான்னா கிளியராக கிடைக்கல. நம்ம நேரடியாக சூரியனை பார்க்குறதோ அல்லது அந்த யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இமேஜ் எல்லாம் நம்ம யூடியூப் நெட்டில் தட்டினோம்னா வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி தெரியலிங்க. எல்லாமே ஒரு பிளர்டாக பிளர்டு இமேஜாக ஒரு மந்தமான ஒரு தன்மையில் அதெல்லாம் வந்து நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி தெரிஞ்சதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, சூரியன் வந்து சென்டரில் ஒரு ஆரஞ்சு பந்து மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு ஒளித்தன்மையில் கிடைச்சதுங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அதையே பார்த்துட்ருக்கும்போது சிறு சிறு புள்ளிகளாக ஒளிகள் வந்து ஒளித்தன்மை வந்து சிறு சிறு துகள்களாக மணல் மாதிரி சிறு சிறு துகள்களாக பல நூறு பல ஆயிரம் துகள்களாக வந்து அது வந்து காட்சி மொத்தமாக இருக்கிற மாதிரி காட்சி கொடுத்ததுங்க. அது அதுக்கு நடுவில் வந்து ஒரு பிளாக் ஹோல் மாதிரி கருந்துளை மாதிரி இருந்ததுங்க. அந்த பலாயிரக்கணக்கான ஒளித்துகள்களுக்கு நடுவில் அந்த மாதிரி இருந்ததுங்க. அதுக்கப்புறம் அதுக்குள்ளே போக முடியல. அது வந்து அதுக்கப்புறம் ஆரஞ்சு பழம் மாதிரி அது இருந்துட்டு அது அப்படியே மறைஞ்சிருச்சுங்க. இது எல்லாமே வந்து நம்ம கண்களை மூடி அந்த புருவ மத்தியில் நீங்கள் கவனிக்க சொல்லும்போது இந்த மாதிரி ஒளி வந்து மாறி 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 வந்ததுங்க. ஆனால் எதுவுமே தெளிவாக தெரியல. ஒரு மந்தமான பிரகாசமாக தான் இது வந்து மாறிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் உச்சியில் வந்து கவனிக்கும்போது தலைக்குள்ளே அந்த சப்தம் கேட்டதுன்னு சொன்னானுங்களா. அதுக்கப்புறம் வந்து ஒரு பலூனுக்குள்ளே காற்றடிச்ச மாதிரி இருந்தால் எப்படி இருக்குங்க, அந்த மாதிரி மண்டை ஓட்டுக்குள்ளே காற்றடிச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. அதுக்கப்புறம் என்னுடைய நினைவு முழுக்க வந்து தலைப்பகுதியில் இருந்ததை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நான் உணர்ந்தேன். இதுக்கு முன்னாடி சில இடங்களில் பயிற்சிகள் எடுத்ததில் வந்து வேறு வேறு அனுபவங்கள் கிடச்சிது. ஆனால் இப்போ சாதாரணமாக நம்ம தியானம் பண்ணும்போது நம்மளுடைய நினைவு வந்து எங்கெங்கேயோ அலைபாயும். இன்றைக்கி நீங்கள் கொடுத்த தியானத்தில் வந்து எங்கேயுமே அலைப்பாயலை. என்னுடைய உடல், என்னுடைய சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எனக்கு புரியுது, கவனம் இருக்குது. என்னோடய கை கால்கள் எல்லாமே நான் உணர்கிறேன். ஆனால் என்னுடைய நினைவு முழுக்க முழுக்க தலைப்பகுதிக்குள்ளே இருக்குது. இது ப்ரெசன்ட் மைண்டாக நான் வந்து க அந்த என்னுடைய முழு நினைவையும் வந்து தலைக்குள்ளே இன்றைக்கி மட்டும்தான் வச்சுருந்ததை நான் உணர்ந்தேன். இல்லாட்டி கவன சிதறல்கள், நமக்கு கவனம் எல்லாமே வெளியே தானே, உடம்புலேருந்து வெளியில் தான் இருக்கும். க நம்ம தியானம் பண்ணணும்னு கண்ணை மூடி இருந்தாலுமே அது வந்து இந்த அளவுக்கு நான் வந்து கான்சியஸாக வந்து இருந்தது இல்லைங்க உள்ளுக்குள்ளே. இன்றைக்கி வந்து உங்களுடைய தியானத்தில் அது கிடச்சிது. அது இருக்க இருக்க ஒரு மாதிரி மன அமைதி கொடுத்தது. மூச்சு வந்து சுருங்கிச்சான்னு கேட்டிங்க, சுருங்கிச்சு. நீங்கள் பேசும்போது என்னால் பேசக்கூட முடியல. ஏன்னா மூச்சு சுருங்கிருச்சு. ரொம்ப மூச்சு சுவாசம் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. நான் பேசணுன்னா சுவாசத்தை வந்து அதிகப்படுத்தணும். அதிகப்படுத்துறதுக்கு எனக்கு சிரமமாக இருந்தது. ஏன்னா ரொம்ப சுவாசம் கம்மியாக இருக்கும்போது மௌனத்தில் இருக்க தான் பிடிச்சிது. நீங்கள் கேள்வி கேட்குறதுக்கு என்னால் பதில் சொல்கிறதுக்கு கூட கஷ்டமாக இருந்தது. ஸோ அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப ஆழ்ந்த அமைதி இருந்ததுங்க. அந்த அமைதி வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஒரு மாதிரி பரவசமாக அமைதியாக ஒரு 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 சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்ததுங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பிடிச்சிருந்ததுன்னா அதை ரசித்தேன். அதுக்கப்புறம் வந்து போதும்னு சொல்லிட்டு கண்ணை திறக்க சொல்லிங்க. அதற்கு முன்னாடி வந்து பக்கத்தில் யாராச்சும் இருக்காங்களான்னு கேட்டீங்க. முதல்ல தெரியல. அப்புறம் இருக்கிற மாதிரி ஃபீலிங் இருக்கான்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க.
அப்புறம் ஸ்மெல் எதுவும் வருதான்னு கேட்டீங்க. அந்த நேரம் வீட்டில் ஊதுபத்தி கொளுத்துனதுனால எனக்கு ஊதுபத்தி ஸ்மெல்லு தான் வருது அப்படின்னேன். அப்புறம் தொடர்ந்து கவனிக்க சொன்னீங்க. எனக்கு வேறு சில மணங்கள் வந்து வந்தது. ஆனால் அது வந்து ஊதுபத்தி ஸ்மெல் இருந்ததுனால பிரித்து சொல்ல முடியல. அது சந்தனம் அல்லது குங்குமம் திருநீரா அப்படிங்கிறத பிரித்து சொல்ல முடியல. அது ஒரு விஷயம் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, பக்கத்தில் யாராச்சும் இருக்காங்களான்னு கேட்டீங்க. அது வந்து எனக்கு யாரோ பக்கத்தில் நிற்கிற மாதிரி நான் வந்து ஃபீல் பண்ணேன். அந்த உருவங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டீங்க. சரி, வலது பக்கமாக வந்து ஒரு வயோதிகத்தில் ரொம்ப பலமாக ப முதிர்ச்சி அடைஞ்ச ஒரு பாட்டியா அல்லது வந்து தாத்தாவான்னு தெரியல, ஒரு ஒரு மனுஷன் வந்து தலையை சுற்றி முக்காடு போட்டு ஒரு கோலை ஒன்று வச்சுக்கிட்டு கூனியெல்லாம் இல்லை, நிமிர்ந்தே நின்றுட்டு இருந்தாங்க. மா நின்றுட்டு இருந்த மாதிரி நீங்கள் பார்க்க சொன்னதுனால அந்த இமேஜை நினச்சி பார்த்தேன். நினச்சி பார்த்ததில் எனக்கு அந்த இமேஜ் வந்தது. அதுக்கப்புறம் இடது பக்கம் வந்து ஒருத்தராக ரெண்டு பேருன்னு கேட்டீங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்காங்க. வலது பக்கம் இப்படி இருக்குது, இடது பக்கம் வந்து ஒருத்தர் இருக்கிற மாதிரி இருக்குது. அவர் வந்து உட்கார்ந்த மேனிக்கு என்னை வந்து குனிஞ்சு குனிஞ்சு பார்த்துட்ருக்காரு அப்படின்னு சொன்னேன். கொஞ்சம் கூன் போட்ட மாதிரி வளைஞ்சி. அவர் எப்படி இருக்காருன்னு கேட்டிங்க. அவர் சட்டை போடலை, இடுப்பில் பட்டை பச்சை வேஷ்டி கட்டியிருக்காரு. தலையில் வந்து ஒரு பச்சை துண்டு ஒன்று கட்டியிருக்காரு. விபூதி வச்சுருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. தாடி வச்சுருக்காருன்னு சொன்னேன். கருப்பாக இருக்காருன்னு சொன்னேன். ஒல்லியாக இருக்காருன்னு சொன்னேன். ஸோ இது வந்து நான் வந்து பக்கத்தில் இருக்காங்களான்னு எனக்கு கேட்கும்போது இந்த இருக்கிற மாதிரி உணர்வு இருக்குது. எப்படி இருக்காங்கன்னு கேட்டதுக்கு நான் கண்ணுக்குள்ளேயே, அதாவது நானாக இமேஜ் பண்ணி இந்த மாதிரி ஒரு தோற்ற தோற்றம் வந்து எனக்கு வருதுங்கிறத சொன்னேங்க. எக்ஸாக்டாக பக்கத்தில் இருந்தவங்க வந்து நான் கண்ணு திறந்தெல்லாம் பார்க்கல, எனக்குள்ளே நீங்கள் சொன்னப்போ எனக்குள்ளே வந்த தோற்றத்தை நான் அப்படியே சொன்னேன். வலது பக்கம் இருக்கிறவங்களுடைய தோற்றத்தை நினைக்கும் போது இப்படி வந்தது, இடது பக்கம் இருக்கிறவங்களுடைய தோற்றத்தை நினைக்கும் போது இப்படி வந்தது. ஸோ அதை சொல்லும்போது நீங்கள் போதும் கண்ணை திறக்க சொன்னீங்க. கண்ணை திறந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து நீங்கள் சொன்னீங்க, இந்த வலது பக்கம் இடது பக்கமாக இருந்த அந்த சட்டை போடாமல் இருந்தவர் வந்து உங்களுடைய குருநாதர்னு சொன்னீங்க. இடது வலது பக்கமாக இருந்த அந்த பாட்டி மாதிரி இருந்தவர் வந்து யாருன்னு சொல்லலை, அது சித்தர்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து காட்சி கொடுப்பாங்கன்னு சொன்னீங்க. அவங்க வந்து நம்மளை வழி நடத்துறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. இந்த தியானம் வந்து போதும், இதுக்கு மேலே தொடர வேண்டாம், ஏன்னா இல்லற வாழ்க்கையில் இருக்கிறதுனால இதில் தொடர்ந்து பண்ண வேண்டாம், இன்றைக்கி போதும்னு சொல்லியிருந்தீங்கய்யா. ஸோ இவ்வளோ தான் நீங்கள் சொன்னதுங்கய்யா. ஆனால் அந்த அனுபவம் வந்து கொஞ்சம் புதுசாக இருந்ததுங்க. அந்த நம்மளுடைய நினைவு வந்து தலைப்பகுதியில் நிறுத்தி ஒரு அமைதி தன்மைக்கு போனது ஒரு புதுசாக நல்லா இருந்ததுங்கய்யா. இன்னும் பாருங்கள், நான் நல்லா சத்தமாக பேச வேண்டிய ஆள். அப்போ இருந்து குரல் வளையம் வந்து குரல் வளம் வந்து ரொம்ப மெல்லியதாக மாறிடுச்சு. ஒரு சத்தமாக பேச பிடிக்கலைங்க. ரொம்ப அமைதியாக மௌனத்தில் இருக்க தான் பிடிக்குது. ரொம்ப மெதுவாக தான் பேசிகிட்ருக்கேன். சுருக்கமாக பேசணும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்காக தான் இவ்வளோ டீட்டெயிலாக பேச வேண்டியது இருந்ததுங்க நீங்கள் கேட்டிங்கன்னு. மற்றபடி எனக்கு பேச மௌனமாக இருக்க தான் பிடிச்சிருக்கு. சரிங்கய்யா, உங்களுடைய வழிகாட்டுதலை நான் தொடர்றேன்.
ரொம்ப நன்றிங்கய்யா. உங்களுடைய உதவிக்கும் உங்களுடைய தியான தியானம் சொல்லிக் கொடுத்த அந்த பயிற்சி முறைக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேங்க உங்களுக்கு. நன்றிங்கய்யா.